மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும், அரங்கில் அமர்ந்திருக்கும் அத்துணை பேருக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பேச்சு ஆரம்பிக்கிறது முன்னாடி ஒன்று சொல்லிடலாம். நான் வந்து கொலுசு இதழோட ஆசிரியர், நிறுவனர் வந்து என்னோட துணைவியார் அங்கே உட்காந்துருக்காங்க. ஒவ்வொரு கூட்டத்துலையும் மாற்றி மாற்றி சொல்லி அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. வீட்டில் போய் நான் தான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. கவிதை தொகுப்பின் தலைப்பு வந்து கனலெரியும் வேய்குழல். இதில் சமர்ப்பணம், முதல் பக்கத்தில் கொடுத்துருக்க சமர்ப்பணம் வித்தியாசமான சமர்ப்பணம். அது என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். கடுமை காட்டியே வளர்த்து, தொட்டதற்கெல்லாம் தோளுரிய அடித்து, களிம்பேறிய கைகளால் நான் குழிக்குள் விழாமல் தடுத்து நின்றது புரிந்தபோது அப்பாவை குழிக்குள் இறக்கி 3 ஆண்டு முடிந்திருந்தது. இது சமர்ப்பணமே ஒரு அமர்க்கலமாக ஆரம்பிக்கிற கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்பில் கிட்டத்தட்ட ஒரு 80க்கு மேற்பட்ட கவிதைகள் இருக்குது. இதை நான் வந்து 3 பிரிவாக பிரிச்சுக்கிறேன், பேசுகிறதுக்கு எளிமையாக இருக்கிறதுக்காக. ஒன்று இயற்கை சார்ந்த கவிதைகள், பெண்மை சார்ந்த கவிதைகள், ஆண் சம்பந்தப்பட்ட கவிதைகள், அப்புறம் சமூகம், இன்றைய அரசியல் சம்பந்தப்பட்ட கவிதைகள். இன்னும் சுருக்கணும்னா ரெண்டே விதம் தான். ஒன்று இயற்கை, இயற்கையில் ஆண் பெண் அனைவரும் இயற்கை தான். அடுத்தது சமகால அரசியல். இந்த ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு பிரிவுலையும் நான் ஒரு மூணே மூணு கவிதையை மட்டும் தொட்டு சொல்ல போகிறேன். முதல்ல இயற்கை சார்ந்து, இயற்கையில் வந்து அவர் மழை, வெயில், சுற்றுச்சூழல் இப்படி எல்லாம் நிறைய கவிதைகள் இருக்குது. அதில் இவரோட வித்தியாசமான பார்வை கொண்ட ஒரு கவிதை, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கவிதையை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அந்த கவிதையோட தலைப்பு வந்து குறிஞ்சி திணை. ஏன் ஆறுகளுக்கு பெண்பால் சூட்டினீங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த கவிதையை கேளுங்க. ஆறுகளுக்கு பெண்பால் பெயர் சூட்டியது யாரென தெரியவில்லை, மலைகளுக்குத்தான் வைத்திருக்க வேண்டும். ஆறு மகிழ்ச்சியில் கரை புரண்டோடுகிறது, கோடை வந்தால் காய்ந்து வறண்டு போகிறது, இருப்பை காட்டுகிறது அல்லது இல்லாது போகிறது. மலை ஒருபோதும் சப்தமிடுவதில்லை. தன்னால் உருவான ஆறுகளின் எல்லா அழிச்சாட்டியங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு அம்மாவை போல அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான கவிதை வந்து இயற்கை சார்ந்த ஒரு கவிதை. அடுத்தது பெண்மை. பெண்மை பற்றி அது ஒரு குழந்தையாக இருக்கலாம், பெண் குழந்தையாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், இப்படி ஏகப்பட்ட கவிதைகள் அதுக்குள்ளே இருக்குது.
இருந்தாலும் ஒரு கவிதையை நான் ரொம்ப விறுவிறுப்பாக படித்தேன். முடிவு என்ன இருக்குமோ அப்படின்ட்டு ஒரே சஸ்பென்ஸ், கவிதையிலே ஒரு சஸ்பென்ஸை கொண்டு வந்து ஒரு கவிதையை படிச்சிருக்கிறார். அந்த ஒரு கவிதையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். மனைவியின் காதல் கடிதம். மனைவி அவள் கல்லூரி காலத்தில் அவளோட காதலிக்கு எழுதின ஒரு கடிதம் கணவன் கையில் கிடைக்குது. அதான் கவிதை. அதை கேட்டு பாருங்க. எதையோ தேடுகையில் கல்லூரி நாட்களில் முன்னாள் காதலுக்கு மனைவி எழுதிய கடிதம் கிடைத்தது. செய்வதறியாது நெடுநேரம் அமர்ந்திருந்தேன். உள்ளுக்குள் வஞ்சகச் செடி ஒன்று முளைத்தது. நொடி பொழுதில் அது மரமாகிவிட்டது. கிளைகளெல்லாம் சந்தேகனிச்சு பூத்து நின்றது. பெருமையோடு அவளிடம் முன்னாள் காதல்களை பற்றி நான் பேசியதொருபுறம் என் நெஞ்சை சுட்டது. உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா என கேள்வி எழுந்தது. கேட்பதா இல்லை மறைப்பதா? யோசனை பந்து உள்ளுக்குள் உருண்டது. இப்படி இவன் தவிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளே அவன் மனைவி அங்கே வந்துடுறா. அவள் வந்து இவனோட முக மாற்றத்தை கண்டுறா. முக மாற்றம் கண்டவள் நெற்றியை கழுத்தை தொட்டு பார்த்தாள். உடம்புக்கு முடியலையா என பதற்றமும் கரிசனமாய் கேட்டவளின் முகத்தையே பார்த்தேன். இவள் அவளல்ல, அவள் இவளல்ல. கசியும் கண்ணீரோடு கட்டிக்கொண்டேன். பட்டு தெரிந்த கண்ணீர் பட்டு சந்தேகமரம் பட்டு போனது. இதுதான் அந்த கவிதை. அடுத்தது ஆண். ஆண்கிறதுல வந்து மகன், சகோதரன், நண்பன், இப்படி பலதரப்பட்ட கவிதைகள் இருக்குது. எல்லாமே சுவையான கவிதைகள். அப்பாவை பற்றி நிறைய சமர்ப்பணத்திலே அவர் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அப்பாவை பற்றி கவிதைகள் நிறைய இருக்குது. ஒரு அப்பா வந்து தன் மகனை இழந்த நாள், நினைவு நாளில் எப்படி அவரோட மனநிலை இருக்குது, இப்படி பலவிதமான கவிதைகள் இருக்குது. அப்பாவை பற்ற அவர் அப்பாவோட கடைசி இரவை பற்றி நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறாரு. அப்பா சம்பந்தப்பட்ட ஒரு கவிதை வந்து என்னை ரொம்ப கவர்ந்தது. அந்த கவிதை என்னென்னா, இரும்பு பட்டறையின் ராஜாவான உனக்கு சாமரம் வீச என்னை கூட்டி போனாய், வெல்டிங் கங்கொன்று என் கையில் விழுந்திட அன்று நீ துடித்த துடிப்பெல்லாம் மறந்து தீயின் நாவுக்கு உன்னை தின்ன கொடுத்தேனே, என்னைப் போல பாவி உண்டா அப்படின்னு ஒரு கவிதை. இது அப்பாவை போற்றுதற்குரிய உச்சபட்சமான ஒரு கவிதை. அடுத்தது இந்த சமகால அரசியல் பற்றி ஒரு 2-3 கவிதை மட்டும்தான் இதில் நான் சொல்ல போகிறேன். இதில் வந்து சமகால அரசியலில் வந்து அவர் எல்லாமே சொல்கிறார். ஆன்லைன் ரம்மி முதற்கொண்டு வடக்கேந்து இங்கே வந்து வாழ்கிற தொழிலாளரோட பரிதாப நிலை, கடவுள் பற்றி சொல்கிறாரு, புத்தர் பற்றி, புத்தர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இருக்கு ஒரு 2-3 கவிதை இருக்குது. அடுத்தது பெரியாரை பற்றி சொல்கிறாரு. இதில் நான் குறிப்பாக ஃபஸ்ட்டு சொல்ல போகிற கவிதை வந்து நிழலாடும் நினைவு, புத்தர் சம்பந்தப்பட்ட கவிதை. பரிசாக வந்த புத்தரை சாமியறைக்குள் சேர்த்து வைத்தால் இல்லாள்.
சூலமும் வேலும் ஏந்திய தெய்வங்களை பார்த்துவிட்டு இறுக கண்களை மூடிக்கொண்டார் புத்தர். கந்தசாமியும் கருப்பசாமியும் நமட்டுச் சிரிப்போடு அருள் பாலித்தார்கள். பூவும் பொட்டும் வைத்து எல்லா கடவுளையும் வழிபட்டவள் புத்தருக்கு என்ன செய்வதென குழம்பி அவர் கைகளில் பூ ஒன்றை வைத்துவிட்டு போனாள். பூவையே பார்த்து கொண்டிருந்தார் புத்தர். வீடு துறந்த கடைசி இரவில் பூச்சூடி உறங்கி கிடந்த யசோதரை நினைவில் வந்திருக்க கூடுமோ அப்படின்னு அந்த கவிதையை முடிக்கிறார். புத்தரை பற்றி இவர் சொன்னதுனால நான் புத்தரை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று சொல்கிறேன். இந்தியாவில் முதன் முதல்ல நாத்திகத்தை பேசினவர் வந்து புத்தர். அவர் கிமு 400ல் இறந்துட்டார். அதாவது கிறிஸ்து பிறப்பதுக்கு முன்னாடி 400ல் அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு 250 வருஷம் கழித்து, அது வரைக்கும் அவரோட போதனைகள்லாம் வாய் வழி போதனைகளாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து அதை எழுத்து வடிவம் மாற்றுறாங்க. வடக்கே இருந்த மக்கள் வந்து சமஸ்கிருதத்தில் எழுதுகிறாங்க. தெற்க அசோகர் இந்த பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் எழுதுறது வந்து பாலி மொழின்னு ஒரு மொழி இருந்துச்சு, அந்த மொழியில் எழுதுனாங்க. இப்படி மொழிபெயர்ப்பு இந்த மொழி மாற்றம் நடக்கிறப்ப புத்தர் சொன்னது சொல்லாத எல்லாத்தையும் போட்டு எழுதிட்டாங்க. புத்தர் வந்து நாத்திகர் நான் முதலே சொல்லிட்டேன். அவர் இந்த கடவுள் மறுப்பு, இந்த மூட நம்பிக்கைக்கெல்லாம் எதிரானவர். ஆனால் வடக்கு எழுதப்பட்ட அந்த தொகுப்பில் புத்தரை வந்து ஒரு கடவுளாக சிருஷ்டிச்சிட்டாங்க, கடவுள் அவதாரமாக சிருஷ்டிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே அதில் வந்து போன ஜென்மம், இந்த ஜென்மம், பாவம், புண்ணியம், இப்படி எது எது இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து அதை எழுதினாங்க. அப்படி எழுதிட்டு அதுக்கு பேர் என்ன வச்சாங்க? மகாயானம் அப்படின்னு பேர் வச்சாங்க. சமஸ்கிருதத்தில் மகா அப்படின்னா பெரிய, யானம் அப்படின்னா பாதை, பெரிய பாதை. இப்போ புத்தரை உண்மையிலே ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா, புத்தர் சொன்னதை உண்மையாக பட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த பாலி மொழியில் தெற்கு பக்கத்தில் உள்ளவங்க எழுதுகிறாங்க. அவர் என்ன சொன்னாரோ அப்படியே எழுதிருக்கிறாங்க. அவங்க வந்து புத்தரை வந்து ஒரு சாதாரண மனிதராக, நம்மளை போன்ற ஒரு மனிதராக தான் அவங்க பாவிச்சு அதை எழுதுகிறாங்க. அப்போ அந்த மகாயானம் காரங்க இவங்களை வந்து என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஹீனயானம் அப்படிங்கிறாங்க. ஹீனம்னா சமஸ்கிருதத்தில் குறைந்த, தாழ்வான, சிறிய பாதை அப்படின்னு அர்த்தம். இது ஹீனயானம் ஒரு பக்கம் பரவுது உலகத்தில், இங்கே வேறு பரவுது. இப்போ இது எதுக்கு இங்கே சொல்ல வரேன் அப்படின்னா, ஹீனம் அப்படின்னா குறைந்த, தாழ்ந்த, சிறிய அப்படிங்கிற அர்த்தம். நம்ம ஒரு மனிதர் வந்து ஏதாச்சும் ஒரு தவறான செயல் செஞ்சால், தவறான எண்ணம் செஞ்சால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஈன புத்திக்காரன், ஈன செயல் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த ஈனம் வந்து அந்த ஹீனத்திலேருந்து வந்தது. இனிமேனாலும் நம்மளை இழிவாக சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு தகவலை சொல்கிறேன். அடுத்தது சமுதாயம் சார்ந்த ஒரு கவிதை.
பரமபதம்னு ஒரு கவிதை, அது பெரிய கவிதை. அதுலேருந்து கடைசியாக ஒரு 4-5 லைன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் தாத்தா தாயக்கட்டையை பார்த்ததில்லை, தந்தை தூரத்தில் வேடிக்கை பார்த்திருக்கிறார். 3 தலைமுறை தாண்டி இப்போதுதான் ஆடுகளத்தில் பிரவேசிக்க முடிகிறது. சர்ப்பங்கள் ஏணிகள் மேல் ஊர்ந்தலைகின்றன. சற்றே பிசகினாலும் நஞ்சின் வீரியம் 100 ஆண்டுகளுக்கு பின் தள்ளக்கூடும் அப்படின்னு எச்சரிக்கிறார். இது வந்து இன்றைய அரசியல். புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சுக்கும், புரியாதவங்க புரிஞ்சுங்க. அடுத்தது இப்படி அவர் தட்டு தடுமாறி மேலே வராரு. அப்போ என்ன நடக்குதுங்கிறதையும் ஒரு சின்ன கவிதையில் சொல்கிறார். ஒளிக்கீற்று அப்படிங்கிற ஒரு கவிதை. தட்டு தடுமாறி கைகளால் தடவி தடவி எங்கெங்கோ முட்டி மோதி வாழ்வு தந்த சிராய்ப்புக்கும் பெருங்காயத்திற்கும் நம்பிக்கை களிம்பு பூசி நான் கடந்து வந்த இருளின் அந்தகாரத்தை அலட்சியப்படுத்திய நீங்கள்தான் என் மீது இப்போது விழும் சிறியதோர் ஒளிக்கீற்றை கண்டு புருவம் உயர்த்துகிறீர்கள் அப்படின்னு அந்த இதை சொல்கிறாரு. கடைசியாக ஒரு கவிதை, துணை அப்படிங்கிற ஒரு கவிதை. சலூன் கடை முருகன் வீட்டில் ஒரு வேளை உண்டதற்காக வெளியிலேயே நிற்க வைத்து தண்ணீர் ஊற்றினாள் அத்தை. சில நாட்கள் கழித்து வீட்டில் பஜனை வைக்கையில் கன்னிச்சாமியாக முருகன் சாமி, அதாவது அந்த முடிவெற்ற சலூன் கடை வச்சிருக்க முருகன் இருக்கார் இல்லையா, அவர் கன்னிசாமியாக வராரு. வீட்டில் பஜனை வைக்கையில் கன்னிச்சாமியாக முருகன் சாமி வந்தது. கால்களை நீரூற்றி அலம்பி சந்தனம் குங்குமம் வைத்து தொட்டு கும்பிட்டு வீட்டுக்கு அழைத்து போனாள் அதே அத்தை. சில நேரங்களில் ராமசாமி சொன்னதை செய்ய ஐயப்பசாமியின் துணை வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த கவிதையை முடிக்கிறார். இப்போ நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம்னா, சாமி கும்பிடலையா நீ பெரிய கட்சியாப்பா அப்படிம்பார். பெரியார் சொன்ன நாத்திகத்துக்கும் உலகத்தில் நிறைய பேர் நாத்திகம் சொல்லியிருக்காங்க, இந்தியாவிலேயும் நிறைய பேர் நாத்திகம் சொல்லியிருக்கிறாங்க. பெரியாருக்கு முன்னாடி காலத்துலேருந்து, நான் சொன்ன புத்தர் காலத்துலேருந்து சொல்லிட்டு இருந்திருக்காங்க. உலகம் ஃபுல்லாக சொன்ன அந்த நாத்திகத்துக்கும் பெரியார் சொன்ன நாத்திக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. அது என்ன வித்தியாசம் அப்படின்னா, உலகத்தில் நாத்திகம் பேசுகிறவங்க அத்தனை பேருமே இது ஒரு மூட நம்பிக்கை, கடவுள்னு அப்படி ஒன்று கிடையாதுங்க, அந்த மூட நம்பிக்கை சார்ந்து தான் அவங்க போராடினாங்க நாத்திகம்ங்கிறது, அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட எந்த கருத்தும் கிடையாது. ஆனால் பெரியார் மட்டும்தான் மனிதனில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் இல்லைன்னு சொன்னார். அது ஏன் அதை ஏற்றத்தாழ்வுகளுக்கும் கடவுளுக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பெரியாரோட கொள்கை வந்து நிறைய 4 கொள்கை, அதில் ரொம்ப மிக தீவிரமான 2 கொள்கை. ஃபஸ்ட்டு கொள்கை வந்து ஜாதி ஒழிப்பு, இரண்டாவது பெண்ணடிமைத்தனத்தை ஒழிப்பது.
இப்போது நம்ம இதில் வந்து சாதிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை இவன் என்ன செய்கிறான், பிறப்பின் அடிப்படையில் எந்த நாட்டிலையுமே பிறப்பின் அடிப்படையில் மனிதனை பிரிக்கிறது கிடையாது. நம்ம நாட்டில் மட்டும்தான் பிறப்பின் அடிப்படையில் மனிதனை பிரிக்கிறான். பிரித்து ஜாதிங்கிற அடுக்குக்குள்ளே மூட்டை மேலே மூட்டையை செங்குத்தாக அடுக்கிறான். இந்த மூட்டை களையாமல் இருப்பதற்கு, சரிஞ்சு விழாமல் இருப்பதற்கு நிறைய மூட நம்பிக்கைகள் யார் மேலே செலுத்துகிறான்? பெண் மேலே செலுத்துகிறான். இந்த சமூகத்தில் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பல மூட நம்பிக்கைகள் பெண்கள் மேலே தான் செலுத்தப்பட்டது. அப்போ தான் செலுத்தப்படுதுங்க, இப்போ இல்லைங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். காலையில் எழுச்சி நீங்கள் தூங்குற வரைக்கும் இது எதுக்கு செய்கிறோம்னு செய்யாமல் நீங்கள் காரணம் தெரியாமல் விடை தெரியாமல் நீங்கள் செய்கிற அத்தனையும் மூட நம்பிக்கை தான். மறைமுகமாக இது பொது புத்தியில் ஏற்றப்பட்டது. ஸோ இப்போ இந்த சாதி மூட்டையாக களைஞ்சிடாமல் பாதுகாக்க பெண்கள் மேலே முழு அடிமைத்தனத்தை ஏற்படுத்தினது. இதை வந்து சேஃபாக எங்கே கொண்டு போய் வச்சான்? மதத்துக்குள்ளே வச்சாங்க. மதத்தை காப்பாற்ற கடவுளை கையில் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இதை யாராச்சும் எதிர்த்து கேட்டாங்கன்னா கடவுளை கொண்டு மிரட்டினாங்க. கடவுளே சொல்லிட்டாரு, கடவுளே நினச்சாலும் இதை மாற்ற முடியாதுங்கிற வார்த்தைகளும் நம்ம இதில் இருக்குது. இந்த ஏற்றத்தாலும் மாற்ற முடியாது, நானே நினச்சா கூட மாற்ற முடியாதுன்னு பிரம்மா சொன்னாரா கிருஷ்ணன் ஏதோ சொன்னார்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது இதை தான் வந்து நீ எதை கொண்டு பயமுறுத்துறியோ இந்த பாமர மக்களை, அதுவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் மக்கள்கிட்ட செல்வேன்னு சொல்லி தான் அவர் கடவுள் இல்லைங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். அதனால் இல்லைன்னா கடவுள் இல்லைக்கும் சொல்கிறதுக்கும் பெரியாருக்கும் சம்மந்தம் கிடையாது. அவரோட நோக்கத்துக்கு எது தடையாக இருந்துச்சோ அதுதான். அவர் வந்து ஒரு வரியாக கவிதை சொல்லிட்டாரு. நான் பெரியார் சம்மந்தம் ஒரு தடவை ஒரு 2 நிமிஷம் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன், அதை சொல்லிட்டேன். இவ்வளோ கவிதைகள் முடிஞ்சதுங்க. கடைசி கவிதை சன்மானம்னு ஒரு கவிதை. இது வந்து எல்லா எழுத்தாளருக்கும் பொருந்தும். அது கவிதை எழுதுகிறவராகட்டும், கதை எழுத எது வேணாலும் எழுதுகிறவங்களுக்கும் எல்லா எழுத்தாளருக்கும் பொருந்துகிற ஒரு சன்மானம்ங்கிற கவிதை, அருமையான கவிதை. சொற்ப பிரயோகம் குறித்து சர்ச்சையிடு, மொழி வன்மை குறித்து சண்டையிடு, கருத்தியல் குறித்து கணை எய்து, கவிதையா இதுவென என் சட்டையை பிடி, இது குறித்தெல்லாம் சங்கடமே இல்லை. அப்போ எதுதான்டா உங்களுக்கு சங்கடம்? எவ்வளவு கிடைக்கும் என கேட்காதே, திறந்த மேனியுடன் நடப்பதை போல் இருக்கிறது அப்படின்னு முடிச்சிருக்கிறார். இது எல்லா எழுத்தாளருக்கும் பொருத்தமான ஒரு கவிதை. கௌ. ஆனந்தகுமார் வந்து எனக்கு கொலுசில் தொடர்ந்து எழுதுகிற கவிஞர்கள் மிக முக்கியமான கவிஞர். போன மாதம் அவர் ஒரு சிறுகதை அனுப்பியிருந்தார். என்னடா ஆனந்தகுமார் கவிதை தானே அனுப்புவார், கதை அனுப்பிச்சிருக்காரேன்னு சொல்லிட்டு படித்து பார்த்தா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த மாதத்துக்கு அது சிறந்த பரிசு சிறந்த பரிசும் பெற்றுச்சு, செய்முறைங்கிற அந்த கதை. நான் உடனே அவரை கூப்பிட்டு, இது மாதிரி நீங்கள் என்னங்க கதை எழுதுறீங்க, நான் அருமையாக இருக்குங்க, இதுதான் இந்த மாதத்துக்கு அதான் பரிசுன்னு நான் அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக அவருக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னேன். அதான் முதல் தடவை நான் அவர்கிட்ட பேசினதும் கூட. அவர் என்ன சொன்னார், எனக்கு அவர் சர்ப்ரைஸ் சார் இதுதான் சார் என்னோடய முதல் கதைன்னே சொன்னார். முதல் தொகுப்பு கவிதை தொகுப்பு எப்படி இருக்குதோ அதேமாரி முதல் சிறுகதையும் மிக அற்புதமான சிறுகதையாக அது வந்துருந்துச்சு.
அவர் ஒரு கவிஞராக எனக்கு தெரியும், சிறுகதை எழுத்தாளராக எனக்கு தெரியும். இந்த தொகுப்பை வாசித்ததுக்கு அப்புறமா அவர் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் அப்படிங்கிறதையும் நான் கண்டுகொண்டேன். அதனால் அவர் சன்மானம் சொன்ன கவிதையை அது அவர் மனதிலேருந்து சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த மாபெரும் சபையில் உங்கள் முன்னாடி அத்தனை பேருக்கு முன்னாடியும் ஒரு உறுதிமொழி சொல்கிறேன், ஒரு வார்த்தை சொல்கிறேன். கௌ. ஆனந்தகுமார் அவர்களுக்கு நிறைய மேடைகளும் நிறைய பாராட்டுகளும் நிறைய விருதுகளும் வழிநெடுக காத்திருக்கின்றன. வாழ்த்துக்கள் கௌ. ஆனந்தகுமார். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல நூல் அறிமுகம் எப்படி இருக்க வேண்டும்.